NEET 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 scam, NEET blunder. இப்போ சுற்றி எங்கே பார்த்தாலும் இந்த நீட்டை பற்றி தாங்க பேசிகிட்டு இருக்காங்க. அப்படி என்ன தான் நடக்குது இந்த நீட்டில், என்னடா பிரச்சனைன்னு போய் கொஞ்சம் ரிசர்ச் பண்ணி பார்த்தா என்னடா இது பித்தலாட்டம் பண்ணி வச்சுருக்கீங்க அப்படின்னு தான் தோணுச்சு. முன்னாடி இருந்தே நமக்கும் நீட்டுக்கும் வாய்க்கா தகராறு அதிகமாக இருக்குது. ஸ்டார்டிங்கில் neet எப்போ இன்ட்ரடியூஸ் பண்ணாங்களோ அப்போவே நம்ம neet வேணாம் வேணாம் தான் சொல்லிட்டு இருக்கிறோம். இதில் இது ஒரு பெரிய பிளண்டர் பண்ணி வச்சுருக்காங்க. சரி, அப்படி என்ன தான் நடந்துச்சு பார்க்கலாம் வாங்க. Hello Makkals, welcome to your channel. இந்த வீடியோ பார்த்துட்ருக்கிற அன்பு நெஞ்சங்களுக்கு என்னுடைய வணக்கம். இந்த neetexam மே அஞ்சாம் தேதி நடக்குது. அப்போ ரிசல்ட் ஜூன் பதினாலாம் தேதி வரணும். ஆனால் பத்து நாளுக்கு முன்னாடியே ஜூன் நாலாம் தேதியே இந்த ரிசல்ட்டை ரிலீஸ் பண்ணுறாங்க. ஜூன் நாலுன்னு சொன்னவொன்னையும் உங்களுடைய மைண்டுக்கு ஒன்று வரணும். ஜூன் நாலாம் தேதி வேறு ஒரு ரிசல்ட்டும் ரிலீஸ் பண்ணாங்க. அது என்ன? Election result. First of all இங்கேயே ஒரு டவுட் வந்துச்சு, இவங்க எதுக்கு பத்து நாளுக்கு முன்னாடியே அதுவும் எலெக்ஷன் ரிசல்ட் வரப்பவே இந்த ரிசல்ட்டையும் சேர்த்து ரிலீஸ் பண்ணுறாங்கன்ட்டு. ஏன்னா எல்லா மீடியாவும் இந்த எலெக்ஷன் ரிசல்ட்டை கவர் பண்ணுறதுலேயே பிஸியாக இருப்பாங்க. அந்த டைமில் எதுக்கு இவங்க இதை ரிலீஸ் பண்ணுறாங்க? அப்போவே ஒரு டவுட் வந்துச்சு. சரி, இது ஒரு பக்கம் இருக்கலாம். ஃபஸ்ட்டு எடுத்தோடனே மைண்டுக்கு ஒரு கொஷின் வந்துச்சு. இந்த ரிசல்ட் வந்த பிறகு நீங்கள் பார்த்தீங்கன்னா அறுபத்தி ஏழு ஸ்டூடெண்ட்டு ஃபஸ்ட் ரேங்க் வாங்கியிருக்காங்க. இது எப்படி சாத்தியம்? இது எதுக்கு ஒரு கான்ட்ரவர்சி ஆச்சு? ஏன்னா எதனா ஒரு எக்ஸாம் எடுத்துக்கோங்களேன், நம்மளுடைய டென்த்து எக்ஸாமாக இருக்கட்டும் இல்லை டுவெல்த் எக்ஸாமாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் ஃபஸ்ட் ரேங்க் வாங்குறவங்க எத்தனை பேர் இருப்பாங்க? அதிகபட்சமாக ஒரு பேர், ரெண்டு பேர், ஒரு பத்து பேர், அவ்வளோதானே. ஆனால் இந்த எக்ஸாமில் ரொம்ப கஷ்டம்னு சொல்கிற இந்த எக்ஸாமில் அறுபத்தி ஏழு பேர் ஃபஸ்ட் ரேங்க் வாங்கியிருக்காங்க. இதில் மேக்ஸிமம் மார்க் எவ்வளோ? எழுநூற்றி இருபது. எல்லா கொஷினுக்கும் நீங்கள் கரெக்டாக ஆன்சர் பண்ணிங்கன்னா எழுநூற்றி இருபது மார்க் வரும். அறுபத்தி ஏழு பேருமே எழுநூற்றி இருபது மார்க் ஃபுல் மார்க் எடுத்திருக்காங்க. அது எப்படி? இதே neetexamல லாஸ்ட் இயர் நீங்கள் பார்த்தீங்கன்னா வெறும் ரெண்டே பேர் தான் ஃபர்ஸ்ட் ரேங்க் வாங்கினாங்க. அதுக்கு முந்தின வருஷம் பார்த்தீங்கன்னா மூணு பேர் வாங்கினாங்க. அந்த மூணு பேருமே எழுநூற்றி இருபது மார்க் வாங்கலைங்க, எழுநூற்றி பதினாறு மார்க்கு, எழுநூற்றி பதினஞ்சு மார்க் இந்த மாதிரி தான் வாங்கினாங்க. அதுக்கும் முன்னாடி வருஷம் பார்த்தீங்கன்னா அதே மூணு பேர் தான். ஆனால் இந்த வருஷம் அறுபத்தி ஏழு பேர் வாங்கியிருக்காங்க. இது ஒரு பெரிய கொஷின் மார்க். அது எப்படி அறுபத்தேழு பேரும் எழுநூற்றி இருபது மார்க் வாங்கி ஃபர்ஸ்ட் ரேங்க் வாங்கியிருக்காங்க? இந்த மாதிரி நடந்துட்டு இருக்கிறப்ப நிறைய ஸ்டூடெண்ட்ஸ், ஸ்டூடெண்ட்ஸோட பேரண்ட்ஸ் நிறைய பேர் கேஸ் போட்டாங்க கோர்ட்டில். இதில் ஏதோ ஒரு ஸ்கேம் நடந்திருக்கு, ஏதோ ஒன்று தப்பாக தெரியுதுன்னு சொல்லிட்டு நிறைய யூடியூபர்ஸ் இதை பற்றிலாம் பேச ஆரம்பித்தாங்க. இதெல்லாம் பண்ணதுனால என்டிஏ, ஓ என்டிஏனா என்னன்னு சொல்லலை உங்களுக்கு. இந்த எக்ஸாமை நடத்துகிற கவர்னிங் பாடி, இந்த கவர்னிங் பாடி யாருன்னா என்டிஏ, நேஷ்னல் டெஸ்டிங் ஏஜென்சி. இவங்க ப்ரைவேட் செக்டர்லாம் இல்லைங்க. இந்த அறுபத்தேழு பேர் ஃபர்ஸ்ட் ரேங்க் வாங்கினாங்கல்ல, இதுக்கு என்டிஏ கொடுத்த பதில் என்ன தெரியுமா? அறுபத்தி ஏழு பேரில் ஃபர்ஸ்ட் ரேங்க் வாங்கின ஐம்பது பேருக்கு கிரேஸ் மார்க் கொடுத்துருக்காங்க. அதனால தான் அவங்க எழுநூற்றி இருபது மார்க் வாங்கி ஃபர்ஸ்ட் ரேங்க் வந்திருக்காங்கன்னு சொன்னாங்க. அப்படி பார்த்தீங்கன்னா வெறும் பதினேழு பேர் தான் ஃபர்ஸ்ட் ரேங்க் வாங்கியிருக்காங்க எக்ஸாமில் எழுதி கரெக்டாக மார்க் வாங்கி. அதுவே பெரிய நம்பர் தான், பட் பரவாயில்ல. இந்த ஐம்பது பேருக்கு கிரேஸ் மார்க் கொடுத்து ஃபர்ஸ்ட் ரேங்க் வந்திருக்காங்கல்ல, இதில் நாற்பத்தி நாலு பேருக்கு எதுக்கு கிரேஸ் மார்க்ஸ் கொடுத்தாங்கன்னு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொஸ்டின் பேப்பரில் கொஸ்டின் டிஸ்கிரிபன்சி அப்படின்னா ஒரு கொஸ்டினுக்கு ஆப்ஷன் ஏ, ஆப்ஷன் பி, சிடின்னு ஆன்சர் இருக்கும்ல. என்டிஏ பிரகாரமாக ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு, ஆனால் ஆப்ஷன் சி கூட கரெக்டு. அது ஏன்னா இந்த text book old edition, new edition, old edition பிரகாரமாக பார்த்தீங்கன்னா option A correct, new edition பிரகாரமாக பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி கரெக்டு. ஸோ ரெண்டுமே கரெக்ட் இல்லை. இந்த மாதிரி கொஸ்டினை கரெக்டாக ஃப்ரேம் பண்ணாதனால இதை கேஸ் போட்டாங்கல்ல, இந்த ஸ்டூடெண்ட்ஸ்க்கு கிரேஸ் மார்க் கொடுத்துருக்காங்க. அதுவும் எத்தனை பேருக்கு? நாற்பத்தி நாலு பேருக்கு. அந்த நாற்பத்தி நாலு பேருக்கும் இந்த கிரேஸ் மார்க் கொடுத்ததுனால அவங்க எழுநூற்றி இருபது மார்க் ஸ்கோர் பண்ணி ஃபஸ்ட் ரேங்க் வாங்கியிருக்காங்க. இது நியாயமே இல்லைங்க. ஏன் தெரியுமா? neet எக்ஸாமை நீங்கள் புரிஞ்சுக்கணும். neet எக்ஸாம் வந்து மெடிக்கல் ஸ்டூடெண்ட்டுக்கு ரொம்ப இம்பார்ட்டண்ட் எக்ஸாம். இது அவங்களோட வாழ்க்கையை டிசைட் பண்ணுற எக்ஸாம். நிறைய ஸ்டூடெண்ட்ஸு எக்ஸாம் எழுதிட்டு பாஸ் பண்ண முடியாமல் ரெண்டு வருஷம் மூணு வருஷம் தொடர்ந்து இந்த எக்ஸாமை வருஷம் வருஷம் எழுதிட்டு இருக்காங்க. ஸோ இந்தியாவிலே பார்த்தீங்கன்னா ஒரு லட்சம் சீட்டு மட்டும்தான் மெடிக்கல் சீட்ஸ் இருக்குது. இந்த எக்ஸாம் neet எக்ஸாம் இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணு லட்சம் பேர் எழுதியிருக்காங்க. இருபத்தி மூணு லட்சம் ப்ளஸ் அத்தனை பேரில் ஒரு லட்சம் பேருக்கு தான் இந்த சீட்டு கிடைக்கும். ஸோ கஷ்டப்பட்டு படித்து எழுதின மாணவர்கள் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு கிரேஸ் மார்க்ஸ் கிடைக்கல, சரிங்களா? இப்போ ஃபஸ்ட்டு டாப் ஒரு லட்சம் பேர் அவங்களுக்கு மட்டும்தான் இந்த சீட்டு கிடைக்கும்னா, இந்த கிரேஸ் மார்க்கில் சீட்டு கிடைக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் எவ்வளோ பேர் இருப்பாங்க? எத்தனை பேருக்கு இந்த கிரேஸ் மார்க்ஸ் கொடுத்துருப்பாங்க? அவங்க எல்லாருக்குமே வந்து இந்த சீட்டு கிடைக்கும் அந்த ஒரு லட்சம் சீட்ஸில். ஸோ கஷ்டப்பட்டு படித்து மேபி அதில் ஒரு சில ஸ்டூடெண்ட்ஸ் டிசர்விங் இருக்கலாம் சீட்டு கிடைக்கிறதுக்கு, பட் அவங்களுக்கு நடந்திருக்கிறது அநியாயம். இந்த கிரேஸ் மார்க்னால டிசர்விங் ஸ்டூடெண்ட்க்கு கிடைக்க வேண்டிய ஒரு மெடிக்கல் சீட் இந்த வருஷம் அந்த கிரேஸ் மார்க் வாங்கின யாரோ ஒரு ஸ்டூடெண்ட்க்கு கிடைக்க போகுது. இது கண்டிப்பாக அநியாயங்க. இதை நம்ம தட்டி கேட்டே கேட்கணும். இந்த கேஸை கோர்ட்டில் நடத்தினப்ப இந்த கிரேஸ் மார்க் எந்த அளவுக்கு கொடுத்துருக்காங்க தெரியுமா? அந்த கேஸை வாதாடின வக்கீல் சொன்னது என்னென்னா, ஒரு எழுபது மார்க்லேருந்து எண்பது மார்க் வரலும் கிரேஸ் மார்க் கொடுத்துருக்காங்களாம். எங்க எழுபது எழுநூற்றி இருபது மார்க் வாங்கினா அதுவே ஹையஸ்ட் அப்படின்றப்ப எழுபது மார்க் எண்பது மார்க் கொடுக்குறீங்கன்னா எனக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரில. அவன் அவன் நாலு மார்க் வாங்குறதுக்கே நாக்கு தள்ளுதீங்க. நீங்கள் அசால்ட்டாக கிரேஸ் மார்க்கில் எழுபது மார்க் எண்பது மார்க் கொடுக்குறீங்க. சரி, இந்த அறுபத்தி ஏழு ஃபஸ்ட் ரேங்க் ஸ்டூடெண்ட்டில் ஐம்பது பேருக்கு கிரேஸ் மார்க், ஐம்பது பேரில் நாற்பத்தி நாலு பேருக்கு கொஸ்டின் பேப்பர் டிஸ்கிரிபன்சி கொஸ்டின் டிஸ்கிரிபன்சியில் கொடுத்துருக்காங்க. மிச்சம் இருக்கிற ஆறு ஸ்டூடெண்ட்டுக்கு எதுக்கு கொடுத்தீங்கன்னு கேட்டிங்கன்னா, லாஸ் ஆஃப் டைம். அப்படின்னா ஒரு சென்டரில் ஒரு செட் ஆஃப் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு கொஸ்டின் பேப்பர் கொடுக்கறது லேட்டாக இருக்குது, தாமதமாக இருக்குது. ஸோ அவங்களுக்கு சஃபிஷியன்ட் டைம் கிடைக்கல இந்த கொஷின்ஸ் பேப்பரில் இருக்கிற எல்லா கொஷினையும் ஆன்சர் பண்ணுறதுக்கு. அதனால் அவங்க கேஸ் போட்டிருக்காங்க. அதனால் அந்த ஆறு ஸ்டூடெண்ட்டும் இந்த டாப்பர் லிஸ்ட்டில் வந்த அறுபத்தி ஏழு பேரில் ஆறு ஸ்டூடெண்ட் கிரேஸ் மார்க் கொடுத்து தான் இந்த டாப்பரில் வந்திருக்காங்க. இந்த ஆறு பேர் ஐம்பது பேர் கிரேஸ் மார்க் வாங்கினவங்க, இது எல்லாமே நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லாமே ஒரே சென்டரில் தான் இருக்குது. இந்த லாஸ் ஆஃப் டைமில் வாங்கியிருக்காங்களே அவங்க ஆறு பேர் டாப்பரில் வந்தாங்களே, அதே சென்டரில் ஆயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி மூணு ஸ்டூடெண்ட்டுக்கு கிரேஸ் மார்க்ஸ் கொடுத்துருக்காங்க. கொஞ்சம் இமேஜின் பண்ணி பாருங்கள், ஒரே ஒரு லட்சம் சீட்டு மட்டும்தான் இருக்கிற இந்த கண்ட்ரியில் இந்தியாவில் ஆயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி மூணு பேருக்கு கிரேஸ் மார்க்ஸ் கொடுத்துருக்காங்கன்னா, அதுவும் எழுபது எண்பது அந்த லெவலில் கிரே கிரேஸ் மார்க்ஸ் கொடுத்துருக்காங்கன்னா, அவங்களுக்கு அசால்ட்டாக அந்த ஒரு லட்சம் சீட்டில் ஒரு லட்சம் மெடிக்கல் சீட்ஸில் அவங்களுக்கு அந்த சீட் கிடச்சிரும். மற்றவங்களுக்குலாம் சரி, இதில் ஒரு சில பேர் கேஸ் போட்டிருக்காங்க, அவங்களுக்கு கிரேஸ் மார்க்ஸ் கொடுத்துருக்கீங்க. கஷ்டப்படுறவங்க, கஷ்டப்படுற ஃபேமிலியில் வர ஸ்டூடெண்ட், அவங்களுக்கெல்லாம் அவங்களால கேஸ் போடுறதுக்கு கூட காசு இருக்காதுங்க. அவங்க என்ன பண்ணுவாங்க? இந்த neetexam இருக்கிறதுலேயே ரொம்ப கஷ்டமான எக்ஸாம். இதில் எவ்வளோ அட்ராசிட்டி பண்ணாங்க தெரியுமா? இந்த neetexam வந்தப்போ நிறைய வீடியோஸ் பார்த்துருப்பீங்க. செக் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டூடெண்ட்ஸோட அவங்களோட முடியை செக் பண்ணுறது, அவங்களோட ட்ரெஸ்ஸை செக் பண்ணுறது, இந்த மாதிரி அவங்களுக்கு ஆல்ரெடி ஃபிசிக்கலி மென்டலி டேமேஜ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் நீங்கள் எக்ஸாம் எழுத விடுவீங்க. அதுலேயே அவங்க பிரேக் ஆகிருப்பாங்க, அவங்களுக்கு பிளாங்க் அவுட் ஆகிருப்பாங்க. அப்புறம் எப்படி அந்த எக்ஸாம் அவங்களால பீஸ்ஃபுல்லாக எழுத முடியும்? இதெல்லாம் யோசிச்சு பார்த்தீங்களா? இந்த அளவுக்கு கஷ்டமான எக்ஸாம் அப்படின்னு சொல்கிற நீங்கள் என்டிஏ ஒரு கொஷினை கரெக்டாக ஃப்ரேம் பண்ண முடியல. என்ன என்ன எக்ஸாம் நடத்துறீங்க எனக்கு புரியல, உண்மையாக புரியல. இது ஒரு சீரியஸ் டாபிக். ஏன்னா வருங்காலத்தை நெக்ஸ்ட் ஜென்ரேஷனை டிசைட் பண்ணுற ஒரு எக்ஸாமில் இந்த அளவுக்கு பிளண்டர் நடந்திருக்குன்னா கண்டிப்பாக இதை பற்றி நம்ம திங்க் பண்ணணும், பேசணும். இதில் இன்னொரு குளறுபடி நடந்திருக்குங்க. என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு சில ஸ்டூடெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா அவங்களோட அவங்க ஸ்கோர் பண்ண மார்க்ஸு எழுநூற்றி பதினெட்டு எழுநூற்றி பத்தொம்போது. இது கண்டிப்பாக நடக்கவே நடக்க சாத்தியமே இல்லை, not at all possible. எப்படின்னு கேட்டிங்கன்னா, இதை தெரிஞ்சுக்கிறதுக்கு இதை புரிஞ்சுக்கிறதுக்கு நீங்கள் neetexamோட பேட்டர்னை புரிஞ்சுக்கணும். அவங்களோட neetexamோட சிஸ்டம், அவங்களோட மார்க் சிஸ்டம் அதை புரிஞ்சுக்கணும். டோட்டல் மார்க் எவ்வளோ? எழுநூற்றி இருபது இல்லை? நீங்கள் எல்லா கொஸ்டினுமே கரெக்டாக ஆன்சர் பண்ணிங்கன்னா எழுநூற்றி இருபது. ஒரு கொஸ்டினுக்கு நாலு மார்க். எல்லா கொஸ்டினுமே நீங்கள் கரெக்டாக ஆன்சர் பண்ணிங்கன்னா எழுநூற்றி இருபது கிடைக்கும் இல்லை? சப்போஸ் ஒரு கொஸ்டின் நீங்கள் ஆன்சர் பண்ணாமல் விட்டிங்கன்னா ஒரு கொஸ்டினுக்கு நாலு மார்க்குனா எழுநூற்றி இருபது மைனஸ் நாலு உங்களுக்கு எவ்வளோ ஸ்கோர் கிடைக்கும்? எவ்வளோ மார்க்ஸ் கிடைக்கும்? எழுநூற்றி பதினாறு. இதில் நெகட்டிவ் மார்க் வேறு இருக்குங்க. ஸோ ஒரு கொஷின் நீங்கள் தப்பாக ஆன்சர் பண்ணிட்டீங்கன்னு வச்சுங்க, அதில் ஆல்ரெடி நாலு மார்க் போயிடுச்சு. ஏன்னா நீங்கள் தப்பாக ஆன்சர் பண்ணிட்டீங்க. தப்பாக ஆன்சர் பண்ணதுனால நெகட்டிவ் மார்க் மைனஸ் ஒன் உங்களுக்கு கொடுப்பாங்க. அப்போனா டோட்டலாக அஞ்சு மார்க் போயிடுச்சு. அப்போது எழுநூற்றி இருபது மைனஸ் அஞ்சு, நீங்கள் வெறும் எழுநூற்றி பதினஞ்சு மார்க் மட்டும்தான் கிடைக்கும். இதில் என்ன புரியுது? எழுநூற்றி இருபது தான் ஹையஸ்ட்டு. அதுக்கு நெக்ஸ்ட் ஸ்கோர் எவ்வளோ வரணும்? எழுநூற்றி பதினாலு, எழுநூற்றி பதினஞ்சு இப்படி தான் போவோம் இல்லை? அப்படி இருக்கிறப்ப எழுநூற்றி பதினெட்டு எழுநூற்றி பத்தொம்போது மார்க் எப்படி வந்துச்சு? நான் சொன்னல ஆயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி மூணு பேருக்கு கிரேஸ் மார்க் கொடுத்தாங்கன்னு, அந்த ஸ்டூடெண்ட் தான் இவங்க. ஸோ இப்போ திங்க் பண்ணி பாருங்கள் எவ்வளோ பெரிய பிளண்டர் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு. இந்த பேட்டர்னில் இல்லாத ஒரு விஷயத்தை இவங்க பண்ணி எழுநூற்றி பதினெட்டு எழுநூற்றி பத்தொம்போது மார்க்கு கொடுத்துருக்காங்க. இதை நீங்கள் கண்டிப்பாக யோசிப்பீங்களே, இந்த ஆயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி மூணு ஸ்டூடெண்ட்டுக்கு எந்த பேசிஸில் இந்த கிரேஸ் மார்க்ஸ் கொடுத்தாங்க, எவ்வளோ கிரேஸ் மார்க் கொடுத்தாங்க, இந்த லாஸ் ஆஃப் டைம்னு சொல்கிறாங்க, அப்போது எத்தனை மணி நேரம் அவங்களுக்கு கம்மியாக இருந்துச்சு, ஸோ ஒரு ஒரு ஸ்டூடெண்ட்டுக்கும் சேம் சேம் மார்க்ஸ் கொடுத்துருக்காங்களா இல்லை வேறு வேறு மார்க் கொடுத்துருக்காங்களா, இது எதுவுமே புரியலைங்க. இதில் இதில் எதுலேயுமே கிளாரிட்டி இல்லை. அதனால தான் இதை வந்து நிறைய பேர் கொஷின் கேட்டுட்ருக்காங்க, நிறைய யூடியூபர்ஸ் இதை பற்றி பேசிகிட்டு இருக்காங்க. என்டிஏ முன்னாடி வந்து இதுக்கு ஆன்சர் கொடுத்தாலும் அதில் சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லை, அதில் ஒரு கன்வின்சிங் ஆன்சர் இல்லை. இந்த கேஸ் நடந்துகிட்ருக்கு கோர்ட்டில், அதோட ஜட்ஜ்மெண்ட்டும் வந்திருக்கு. இந்த கோர்ட் ஜட்ஜ்மெண்ட்டில் அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த கிரேஸ் மார்க் வாங்கின ஆயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி மூணு ஸ்டூடெண்ட்டுக்கும் ரீ எக்ஸாம் வைக்க போகிறாங்கன்னு சொல்லியிருக்காங்க. இந்த எக்ஸாம் ஜூன் இருபத்தி மூணாம் தேதி நடக்கும், ஜூன் முப்பதாம் தேதி ரிசல்ட் ரிலீஸ் ஆகும். இதில் ஒரு ஆப்ஷனும் கொடுத்துருக்காங்க. சப்போஸ் கிரேஸ் மார்க் வாங்கின ஸ்டூடெண்ட் இந்த ஆயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி மூணு ஸ்டூடெண்ட்டில் யாராவது இல்லை எனக்கு கிரேஸ் மார்க் வேணாம், அந்த கிரேஸ் மார்க்கை எடுத்துருங்க, நான் ரீ எக்ஸாம் கொடுக்க மாட்டேன்னு சொன்னாங்கன்னா அந்த ஆப்ஷனும். சப்போஸ் நான் அந்த ஸ்டூடெண்ட்டுன்னு வச்சுக்கோங்க, கிரேஸ் மார்க் வாங்கின ஸ்டூடெண்ட், எழுநூற்றி இருபது மார்க் வாங்கின ஸ்டூடெண்ட், எனக்கு ரீ எக்ஸாம் எழுதுறதுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை, அப்போ நான் ஆப்ட் அவுட் பண்ணிக்கலாம். அப்படின்னா நான் எக்ஸாம் எழுத மாட்டேன், கிரேஸ் மார்க் எனக்கு கொடுத்த கிரேஸ் மார்க்கை நீங்கள் வந்து எடுத்துக்கலாம், திரும்ப எடுத்துக்கலாம். அதாவது ஒரு இருபது மார்க் கிரேஸ் மார்க்னு வச்சுக்கோங்களேன், இருபது மார்க்கை டிடெக்ட் பண்ணிவிட்டு என்னோடய மார்க் செவன் ஹண்ட்ரட் தான் இருக்கும். அதை வச்சுட்டு நான் இந்த மெடிக்கல் கவுன்சிலிங்க்கு ப்ரொசீட் பண்ணலாம். இந்த ஆப்ஷனும் கொடுத்துருக்காங்க. இன்னொன்று சொல்ல மறந்துட்டேன், இந்த எக்ஸாம் neetexam ஸ்டார்ட் ஆகிறதுக்கு முன்னாடியே பீகாரில் பதிமூணு பேரை அரெஸ்ட் பண்ணாங்க. ஏன்னா இந்த neetexam கொஷின் பேப்பரை லீக் பண்ண விஷயமா லீக் பண்ணிட்டாங்கன்னு சொல்லிட்டு அரெஸ்ட் பண்ணாங்க. இந்த கொஷின் பேப்பரை எவ்வளோ அமௌண்ட் கொடுத்து வாங்கினாங்க தெரியுமா? முப்பது லட்சத்துலேருந்து ஒரு ஐம்பது லட்சம் வரலும் கொடுத்து இந்த neetexam கொஷின் பேப்பரை neet எக்ஸாமுக்கு ஒரு சில நாளுக்கு முன்னாடியே வாங்கியிருக்காங்க. அதனால் பீகாரில் பதிமூணு பேரை அரெஸ்ட் பண்ணாங்க. முப்பது லட்சம் ஐம்பது லட்சம் ஒரு கொஷின் பேப்பர். இதுலேயே நீங்கள் திங்க் பண்ணி பாருங்கள் இந்த நீட் எக்ஸாமோட வேல்யூ எவ்வளோ இருக்குன்னு சொல்லிட்டு. பட் இந்த ஜட்ஜ்மெண்ட்டில் அதை பற்றி எதுவுமே சொல்ல, ஏன்னா கொஷின் பேப்பர் லீக் ஆனதுக்கு எந்த ப்ரூஃப்மே இல்லைன்னு சொல்லிட்டு அதை அப்படியே விட்டுட்டாங்க. கொஷின் பேப்பர் லீக் ஆகலைன்னா பதிமூணு பேர் எதற்கு அரெஸ்ட் பண்ணீங்க? அரெஸ்ட் பண்ணி இன்வெஸ்டிகேஷன் பண்ணியிருப்பாங்க. அதோட அவுட்புட் என்ன, அதோட ரிசல்ட் என்ன, எதுவுமே வெளியே வரல. இதுதாங்க இப்போ நம்ம பேசணும்ல, இது எல்லாமே சேர்ந்து இந்த மாதிரி நடந்ததுனால தான் இதை நீட் ஸ்கேம்னு சொல்லிட்டு நிறைய பேர் பேசிகிட்டு இருக்காங்க, நிறைய பேர் கோர்ட்டில் கேஸ் போட்டுட்ருக்காங்க. மேபி இதனால தான் என்னமோ தெரியல, எலெக்ஷன் ரிசல்ட் ரிலீஸ் ஆனப்பவே இவங்களும் இந்த நீட் எக்ஸாமோட ரிசல்ட்டை ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ஸோ that எல்லா நியூஸ் மீடியா இந்த எலெக்ஷன் ரிசல்ட்டை கவர் பண்ணுவாங்க, இது யாருமே கண்டுக்க மாட்டாங்கன்னு நினச்சாங்களோ என்னமோ தெரியல. பட் ஒரு விஷயங்க, நம்ம ஸ்டூடெண்ட்ஸை நம்ம கண்டிப்பாக பாராட்டி ஆகணும். இதுக்காக குரல் கொடுத்த ஒவ்வொருத்தரையும் நம்ம பாராட்டி ஆகணும். ஏன்னா இது ஒரு பெரிய அநியாயம் இல்லை. இது நம்ம தட்டி கேட்டதுனால தான், நிறைய யூடியூபர்ஸ் இதை பற்றி பேசுறதுனால தான் என்டிஏ நடு நைட்டில் வந்து பதில் சொன்னாங்க. ஆமாங்க, அவங்க பதில் எப்போ சொன்னாங்க தெரியுமா? இந்த கொஷின்ஸ், இந்த கான்ட்ரவர்சி எல்லாத்துக்குமே ஒரு நைட்டு பன்னெண்டு மணிக்கு ஒரு மணிக்கு வந்து பதில் சொன்னாங்க. இதை பற்றி நம்ம குரல் எழுப்புனதுனால தான் கோர்ட்டில் ஜட்ஜ்மெண்ட் ரீ எக்ஸாம்னு வந்திருக்காங்க. ஸோ எங்கே அநியாயம் நடந்தாலும் அதை தட்டி கேட்கணும். சப்போஸ் நம்ம தட்டி கேட்கலனா இது ஒரு இன்சிடெண்ட்டாக வச்சுட்டு இதை கடந்து போயிடுவாங்க. இன்றைய நிகழ்வு நாளைய சரித்திரம். இன்றைக்கி நம்ம இதை பற்றி பேசாமல் கடந்து போயிட்டோன்னா நாளைய சரித்திரத்தை நம்ம மறந்து போயிடுவோம். இதில் என்னுடைய ஒரு சிறிய பங்கு இருக்கணும்னு நான் நினச்சேன். அதனால தான் இந்த பதிவு. பொறுத்திருந்து பார்ப்போம் இன்னும் என்ன நடக்குது இந்த neetexam ஐ பற்றி. நீங்கள் இது வரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இதே போல் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டாப்பிக்கோட உங்களை மறுபடியும் வந்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் குட் பை.